வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். போன வாரம் வந்து தமிழ் வந்து இயல், இசை, நாடகம் அப்படிங்கிற 3 காம்பனன்ட்ஸ் உள்ளதா இருந்தது, 3 பகுதிகள் உடையதாக இருந்தது. இந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று முரண்பட்டதில்லை, ஒன்றுக்கொன்று இயைந்ததாக இருந்ததுன்னு பார்த்தோம். இப்போ இயல் அப்படிங்கிறத பற்றி மட்டும் இந்த வாரம் பார்ப்போம். இயல்ங்கிறது என்ன? நான் சொன்னேன், ஆங்கிலம் சொல்றதுன்னா இயல் வந்து it's a statement. எப்படி இருக்குதோ அதை அப்படி சொல்றது. அதுக்கு வந்து தொல்காப்பியர் காலத்திலேயே வந்து இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கு. நம்ம ரொம்ப பெருமையாக நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலகின் பல பகுதிகளில் மக்கள் வந்து எழுத்தறிவு இல்லாதவர்களாக, பேச்சு கூட பூரணமாக டெவலப்மெண்ட் ஆகாமல் இருந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு மொழியை உணர்ந்து, இப்படி இருக்க வேண்டும் மொழி என்று அறிந்து, அதனுடைய பிரிவுகளை மிக விளக்கமாக கூறி, எதுக்கும் வந்து வாழ்க்கையில வந்து இலக்கணம் இருக்கணும், அதன் அடிப்படையில் வந்து இலக்கியம் உருவாக வேண்டும். முதல்ல இலக்கியம் உருவானதுக்கு அப்புறம் தான் இலக்கணம் வந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே புது கவிதை இருக்கு, எல்லாருமே எழுத ஆரம்பிச்சாங்க புது கவிதைங்கிற பேர்ல. அப்ப சொன்னாங்க, புது கவிதை வந்து தலைகளுக்கு கட்டுப்படாமல் இருக்க வேண்டும், ஆனால் கருத்துக்களுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும். கருத்தே இல்லாமல் எழுதுறதுக்கு பேர்லாம் புது கவிதை இல்லைன்னு அதுக்கு ஒரு இலக்கணம் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி அந்த காலத்துல வந்து இந்த இயல், இசை, நாடகம் மூணுக்குமே இலக்கணம் வகுத்திருந்தார்கள். அந்த இலக்கணத்தை பின்பற்றி இலக்கியங்கள் படைக்கப்பெற்றனங்கிறது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். முதல்ல இப்ப வந்து இயலை மட்டும் பார்ப்போம். இயல் தமிழுக்கு இலக்கணம் வந்து 5 வகைப்படும். அது என்னென்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்தும் இருக்கும் இயல்ல வந்து. இந்த 5 இலக்கணங்கள் இருக்கு. இதையெல்லாம் பற்றி விரிவாக கூறுவதற்கு என்று இலக்கண நூல்கள் இருந்தன. என்னென்ன நூல் இருந்தது? தொல்காப்பியம், அவிநயம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல், முத்துவீரியம். இதெல்லாம் இந்த நூல்கள் எந்த இலக்கணத்தின் அடிப்படையில் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி வகுத்து தந்த நூல்கள். இவைகள் இலக்கண நூல்கள் என்று அழைக்கப்படும். இதுல காலத்துக்கு முற்பட்டது அப்படிங்கிறது சொல்லி பார்த்தீங்கன்னா அது தொல்காப்பியம்தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சரி, இந்த இலக்கணத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட நூல்கள் அப்படிங்கிறது வந்து என்னென்ன, இலக்கியங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, சங்ககால இலக்கியங்கள், அதுக்கப்புறம் பிற்கால நூல்கள் எல்லாமே நீங்கள் வந்து இயல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் எழுதின கதை, இன்னைக்கு வந்து வைரமுத்து எழுதிக்கிட்டு இருக்கிற கவிதை, இது மாதிரி எல்லாமே வந்து இந்த இயல் தமிழுக்கு கீழே வர்றதான். அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் அவைகள் எல்லாமே இந்த இலக்கணத்தின் அடிப்படையில் உள்ளவைதான் அப்படிங்கிறது. தமிழ் எப்படி தொடர்ந்து ஒரு பயில் மொழியாக இருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு கூறுவதற்கு இயலாது. நான் மறுபடியும் சொல்றேன், ஏறக்குறைய 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் இலக்கணம் எழுதப்பட்டதென்றால் அந்த இலக்கணம் எழுதப்படுவதற்கு முன்னாலேயே இலக்கியங்கள் இருந்தன. அந்த இலக்கியங்கள் திருத்தி அமைக்கப்பட வேண்டும், ஒரு கட்டுக்குள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இலக்கணங்கள் பிறந்தன. அப்படின்னா அந்த 3000 வருஷத்துக்கு முன்னாடியும் இயல் தமிழ் இருந்தது அப்படிங்கிறது நம்மளாம் நிச்சயமா ரொம்ப பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முடிச்சுக்குவோம். வணக்கம்.